வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. TNTET TMC type ஸ்டூடெண்ட்டுக்கான தமிழ் portion இன்னைக்கு, அதாவது சிலப்பதிகாரத்திலிருந்து அந்த பாடல் வரிகள் அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறது பார்த்துட்டு இது சம்பந்தப்பட்ட தகவல் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மாதனுடைய அந்த நாட்டிய பயிற்சி இதுல இருந்து நமக்கு சிலப்பதிகாரத்தில் கேட்டிருக்காங்க. முதல்ல சிலப்பதிகாரத்தை பத்தின ஒரு சில தகவல் பார்த்தோம்னா, சிலப்பதிகாரத்துல புகார் காண்டம், இதுல வரக்கூடிய அரங்கேற்று காதை, அதாவது மாதவி வந்து தன்னுடைய ஆடலை அரங்கேற்றம் செய்யக்கூடிய காதையிலிருந்து வரக்கூடியது. முதல்ல சிலப்பதிகாரத்தில் எழுதின புலவர் இளங்கோவடிகள், அது தெரிஞ்ச விஷயம் தான். சேரன் செங்குட்டுவனுடைய இளவல் உங்களுக்கு தெரியும். இந்த நூலை பத்தி ஒரு சில தகவல் சொல்லணும் அப்படின்னா, தமிழர்களுடைய கலை, நாகரிகம், பண்பாடு, இந்த மூணு மைண்ட்ல வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் உள்ள இருக்குன்னா ஒரு கருவூலம் தான், கருவூலமாக இருக்கிறது சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இது வரைக்கும் அரசர்கள், தெய்வங்கள் இவங்களை தான் வந்துட்டு ஒரு காப்பியத்தின் தலைவனாக வைத்து, கதையின் மாந்தராக வைத்து பாடிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த சிலப்பதிகாரத்துல பாத்தீங்கன்னா அரச குடி அல்லாதவர்களையும், அதாவது சாதாரண குடிமக்களை கூட இங்க காப்பியத்தின் தலைவராக வச்சு அரச குடி அல்லாதவர்களையும் காப்பிய தலைமக்களா வச்சு பாடினதுனால இது குடிமக்கள் காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. புகார், மதுரை, வஞ்சி, இந்த மூன்று இது பாத்தீங்கன்னா, புகாருங்கிறது சோழர்களுடைய இது சொல்றது, மதுரை பாண்டியர்களுக்கு, வஞ்சி சேரர்களுக்கு. ஸோ இந்த மூன்று காண்டங்களும் சோழ பாண்டிய சேர மன்னர்களை பத்தின இது சொல்றதுனால இது வந்து மூவேந்தர் காப்பியம் அப்படின்னு சொல்லலாம். முதன் முதல்ல ஒரு பெண்ணை வந்து முதன்மையான ஒரு பாத்திரமா வச்சு, அதுவும் இல்லாம அவள் அரசனை எதிர்த்து வழக்காடினதை பத்தி இதுல பாடினதுனால இது ஒரு புரட்சி காப்பியம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏழிசை நாடகம்னு இந்த மூன்று கூறுகள் இதுல இருக்கனால இதை வந்து முத்தமிழ் காப்பியம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல கண்டிப்பா ஒரு கொஸ்டின்ஸ் நமக்கு இருக்கு, எதுக்காக சொல்லப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வரும். செய்யுளாவும் பாடலாவும் உரைநடையாவும் பாடி இருக்கனால இது வந்து உரைநடையிட்ட பாட்டுரை செய்யுள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நூலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பொதுவா பொதுமை காப்பியம், ஒற்றுமை காப்பியம், வரலாற்று காப்பியம் அப்படின்னு சொல்லப்படுது. சிலப்பதிகாரத்தினுடைய கதை தொடர்ச்சி மணிமேகலையிலும் இருக்கனால, சீத்தலை சதுரம் அந்த மணிமேகலையிலும் இருக்கிறதுனால இந்த இரண்டுமே வந்து பாத்தீங்கன்னா இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. சிலப்பதிகாரத்தை இயற்றிய அந்த இளங்கோவடிகள் பாத்தீங்கன்னா சேரன் தம்பி சிலம்பை இசைத்ததும் அப்படின்னு பாரதியார் சொல்லியிருப்பார். இவ்வளவுதாங்க அங்க இருக்கக்கூடிய அந்த சிலப்பதிகாரத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம். இதை மட்டும் மெயின்ல வச்சுக்கோங்க. பட் இப்ப நம்ம பாடல் வரிகளுக்குள்ள நம்ம போயிடுவோம். வரந்தரும் காதையில வந்துட்டு பாத்தீங்கன்னா இளங்கோவடிகள் தன்னை பத்தின குறிப்பில் ஒரு சொல்றப்ப பாத்தீங்கன்னா தான் செங்குட்டுவன் தம்பி அப்படின்ற ஒரு மெசேஜை சொல்லியிருப்பாரு வரந்தரும் காதை. இது எக்ஸாம் கேட்க வாய்ப்பு இருக்கு. ரைட், இப்ப பாடல் வரிகளுக்கு போக ஆரம்பிச்சிடலாம். இங்க இருக்கக்கூடிய அந்த பாடல் வரிகள் இருந்தா நம்ம இன்னைக்கு முழுக்க பார்க்க போறோம். அதாவது என்ன அப்படின்னா, மாதவியுடைய நாட்டிய பயிற்சி முதல்ல எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, பெருந்தோள் மடந்தை தாது அவில் புரிகுழல் மாதவி தன்னை அப்படின்னு சொல்லிட்டு இதுல வருது. அப்படின்னா இங்க என்ன பெருந்தோள் அப்படின்னு சொல்லிட்டு இதுல நம்ம பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த மாதவியுடைய சிறப்புகளை பத்தி சொல்லுவாங்க. தாதவில் புரிகுழல், புரிகுழல் அப்படின்னா சுருண்ட குரல், மாதவியினுடைய குழல் அந்த கூந்தல் பாத்தீங்கன்னா சுருண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மாதவி தன்னை இதோட பொருள் பாத்தீங்கன்னா மாதவி அழகிய தோள்களை உடையவள், அதாவது தேனும் தாதும் நிறைஞ்ச பூக்களை அணிந்த, அந்த பூக்களை அணிந்த சுருண்ட கூந்தலை உடையவள் அப்படிங்கிறது மாதவியினுடைய ஸ்பெஷல். ரைட், இப்போ இதுல என்னன்னா ஆடலும் பாடலும் அழகும் என்று இக்கூறிய மூன்றின் ஒன்று குறைபடாமல்.
புரியுங்களா? ஒன்று குறைவில்லை. இதோட பொருள் பாத்தீங்கன்னா ஆடல் பாடல் அழகு அப்படின்னு இந்த மூணுலையும் ஒண்ணு கூட குறை இல்லாம கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 5 வருஷம் ஆடல் கத்துக்கிறதுக்காகவே சடங்குகளை செஞ்சு 7 ஆண்டு இயற்றி ஓர் ஈர் 6 ஆண்டில், ஓர் அதாவது ஓர் ஈறு ஆண்டு அப்படின்னா ஈருன்னா 2, ஈறு அப்படிங்கிறது 2. இருங்க நான் இதுல ஒயிட் கலர்ல மாத்திக்கிறேன். ஈர் அப்படின்னா 2ன்னு சொல்றோம். 6 அப்படின்றப்போ 6 இப்படி போடும்போது 12 அப்படிங்கிறது மெசேஜ். இதை வந்து தமிழ் எந்த அளவுக்கு சுருக்கி எழுதியிருக்காங்க பாருங்க. ஓர் ஈர் ஆண்டில் அப்படின்னா 12 ஆண்டில் சூழ்கழல் மன்னருக்கு காட்டல் வேண்டி. அதாவது என்ன இதுல சொல்லப்படுங்க, இதோட பொருள் வந்து 7 ஆண்டுகள் வரைக்கும் ஆடல் கலையை பயின்றால், அது கத்துக்கிட்டா அவள் தன்னுடைய 12வது வயசுல, அதான் ஈர் 6 ஆண்டு 12வது வயசுல வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய ஆடலை அரங்கேற்ற விரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சோழ அரசவைக்கு வந்தாள் அப்படின்றது. அவ கூடவே பாத்தீங்கன்னா ஆடல் ஆசான், இசை ஆசான், அதெல்லாம் ஆசிரியர்கள், இசை ஆசான், கவிஞன், தன்னுமை ஆசான், அப்புறம் குழல் ஆசான், யாழ் ஆசான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் கூட வந்திருப்பாங்க. சரிங்களா? இப்போ அடுத்த ஒரு இதை நம்ம பார்க்கக்கூடியது வந்து இந்த நாட்டியத்துடைய அந்த அரங்கம் இருக்குது இல்லைங்களா, இது எப்படி இருக்கும், அதாவது நாட்டிய அரங்கின் அமைப்பு, நாட்டிய அரங்கின் அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும் பொழுது இதுல வரக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தகவல், அந்த அரங்கு எப்படி இருந்தது அப்படின்னா அந்த காலத்துல இருக்கக்கூடிய அந்த டைரக்ஷன். இப்போ ஒரு டைரக்டர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நாடகமோ ஒரு என்ன சொல்றது ஒரு படமே எடுக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த டைரக்டர் வந்து இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பொருளையும் அவர் மைண்ட்ல வச்சுட்டு சொல்லுவார். அந்த மாதிரி இங்க இருக்கக்கூடிய இந்த அரங்குகளை வச்சு பார்க்கும்போது அந்த காலத்துல இவ்வளவு ரசனையுடன் இருந்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நாட்டிய அரங்கத்தோட அமைப்பு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எண்ணிய தூளோர், எண்ணிய நூலோர், தூளோர் நூலோர் இயல்பினில் வளா அது மன்னகம் ஒரு வழி வகுத்தனர் கொண்டு. அதாவது எண்ணிய நூலோர் இயல்பினில் வளா அது மன்னகம் ஒரு வழி வகுத்தனர் கொண்டு. இதோட பொருள் பாத்தீங்கன்னா திறமையா நல்லா கத்துக்கிட்ட எண்ணிய நூலோர், நூலறிவுகள் நிறைய இருக்கக்கூடிய அந்த செப்ப நூலாசிரியர்களால் சொல்லப்பட்ட இயல்புகள் இருந்து இப்படித்தான் அந்த நூலாசிரியர்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லப்பட்ட அந்த இயல்புகள் இருந்து மாறுபடாத ஒரு நல்ல நிலம், ஒரு நிலத்தை வந்து ஆடல் அரங்கத்துக்காக தேர்ந்தெடுத்தனர். புண்ணிய நெடுவரை போகிய நெடும் களை கண்ணிடை ஒரு சான் வளர்ந்தது கொண்டு. அதாவது இங்க என்ன சொல்லணும்னா புண்ணிய நெடுவரை போகிய நெடும் களை, களை அப்படின்னா மூங்கில், களை களை அப்படின்னா இந்த வாழைப்பழம் அப்படின்னா மூங்கில், மூங்கில் அப்படிங்கிறது மைண்ட்ல வச்சுக்கோங்க. மூங்கிலுக்கு சில ஸ்பெஷல்ஸ் எல்லாம் இருக்கு, நான் சொல்றேன். புண்ணிய நடுவரை போகிய நெடும் களை, கலைன்னா மூங்கில், கண்ணிடை, கண் அப்படின்னா கணு, கண்ணிடை இந்த இடத்துல சொல்லக்கூடியது வந்து கணு, கணு அதாவது மூங்கிலுடைய அந்த குச்சி எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு இதுல இருந்து இன்னொரு பாத்தீங்கன்னா அந்த கணு இருக்கு பாருங்க, அந்த கண்ணிடை ஒரு சான் வளர்ந்தது கொண்டு, ஒரு சான் வளர்ந்தால், அதாவது ஒரு சான் அளவுக்கு வளர்ந்திருக்கக்கூடிய அந்த கணு இருக்கக்கூடிய பெரிய மூங்கில அதை எடுத்து, சரிங்களா, இதோட பொருள் பாத்தீங்கன்னா பொதிகை மலை, அதாவது இங்க இருக்கக்கூடிய நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மலையில் வந்து இது சிறப்பாக சொல்லுவாங்க, பொதிகை மலை மாதிரி மலைகள்லயே நீளமா வளர்ந்த மூங்கில்கள்ல ஒண்ணுக்கொண்ணு இடையில ஒரு சான் அளவுக்கு கணுக்கள் இருக்கக்கூடிய மூங்கில எடுத்துட்டு வந்தாங்க, கொண்டுட்டு வந்தாங்க அப்படிங்கிறது பொருள். அதாவது காட்டுக்கு போயிருக்காங்க, மூங்கில் காடை பார்த்திருக்காங்க, பொதிகை மலை மாதிரி ரொம்ப வசந்திருக்கிற ஒரு காட்டுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மூங்கில் இருக்கிறதுல ரொம்ப பெருசா, அதாவது ஒரு சான் அளவுக்கு மூங்கில், ஒவ்வொரு கணு, ஒரு கணு ஒண்ணு ஒரு சான் அளவுக்குன்னு இருக்கக்கூடிய மூங்கில வெட்டிட்டு வந்தாங்க, கொண்டுட்டு வந்தாங்க. எதுக்கு? அந்த அரங்கம் அமைக்கிறதுக்காக. சரி, நூல் நெறி மரபின் அரங்கம் அளக்கும் கோல் அளவு 24 விரல். சரி, இங்க என்ன சொல்றாங்க, கோல் அளவு 24 விரல் அப்படின்னா, விரல் அப்படின்னா ஆடவர், ஆடவருடைய இந்த கை பெருவிரல்னு சொல்லுவாங்க. விரல் அப்படின்னா ஆடவர்களுடைய, ஆண்களுடைய கை பெருவிரல், சரிங்களா? விரல் அப்படின்னா இது என்ன சொல்றாங்கன்னா, நூல்கள்ல சொல்லி இருக்கிற மாதிரி அந்த அந்த அரங்கத்தை வந்து அமைச்சாங்க, நூல்கள்ல சொன்ன மாதிரி அமைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, தங்களுடைய கை பெருவிரல்ல பெருவிரல் இருக்கு பாருங்க, அந்த பெருவிரல் வந்து 24 அளவு இருக்கிற மாதிரி அந்த மூங்கில வெட்டினாங்க. பாருங்க எந்த அளவுக்கு ஸ்பெஷலா இது பண்ணிருக்காங்க. எழுகோள் அகலத்து எண்கோள் நீளத்து ஒரு கோல் உயரத்து உறுப்பினது ஆகி. எழுகோள் அகலத்து எண்கோள் 8, ஒரு கோல் உயரத்து 1 உறுப்பினதாகி. இதோட பொருள் பாத்தீங்கன்னா, அந்த அரங்கம் அமைக்கிற கோலை வச்சுட்டு அதுல 7 கோல் அகலம், 7 கோல் இருக்கக்கூடிய அகலம், 8 கோல் நீளம் லென்த்து, ஒரு கோல் உயரம். இந்த பாருங்க, ஒரு சின்ன ஒரு கோல் அளவுக்கு அந்த பாக்ஸ் இருக்கிற மாதிரி, பாக்ஸ் மாதிரி செட் பண்ணிக்காங்க. ஒரு கோல் உயரம் இருக்கிற மாதிரி நாட்டிய அரங்கத்தை அமைச்சாங்க. 7 7 8 1 அரங்கத்தை அமைச்சாங்க. அடுத்து வரியா பாருங்க, உத்திர பலகையோடு, உத்திர பலகையோடு அரங்கின் பலகை வைத்த இடைநிலம் நாள்கோள் ஆக, நாள்கோள் ஆக. உத்திர பலகை அப்படின்னா மேல் இடக்கூடிய பலகை, மேல இருக்க வைக்கக்கூடிய பலகை, அரங்கின் பலகை வைத்த இடைநிலம் நாள்கோளாக. இதோட பொருள் பாத்தீங்கன்னா, அரங்கத்துல தூணுக்கு மேல வச்சிருந்த உத்திரிகை பலகை, அது உத்திர பலகை. அதாவது இப்ப தூண் நிறுத்தி வச்சுதானே அந்த இதை கட்டியிருப்பாங்க, அந்த அந்த தூணுக்கு மேல வச்சிருந்த அந்த உத்திர பலகை தளத்துல இருக்கக்கூடிய பலகைக்கு இடையில இடைவெளி நான்கு அகலம் அளவா இருந்துச்சு, 4 கோள்கள் அளவாக இருந்துச்சு. அடுத்து ஏற்ற வாயில் இரண்டுடன் பொழிய தோற்றிய அரங்கில் தொழுதனர் ஏத்த. அதாவது ஏற்ற வாயில் இரண்டுடன் பொழிய தோற்றிய அரங்கில் தொழுதனர் ஏத்த. இதோட பொருள் பாத்தீங்கன்னா, வாயில் இரண்டுடன், அதாவது இந்த பக்கம் ஒரு வாயில் அந்த பக்கம் ஒரு வாயில் அப்படின்னு வச்சுட்டுனா அரங்கத்துக்கு உள்ள போறதுக்கும் வெளியே வர்றதுக்கும் ஏத்த அளவுகளுடன் 2 வாயில்கள் வச்சாங்க. இந்த வாயில போறீங்களா, இந்த வாயிலையும் போய்க்கலாம். சோ இந்த மாதிரி அழகா அமைச்சிருக்காங்க. அடுத்து பூதரை எழுதி மேல்நிலை வைத்து தூண் நிழல், அந்த தூணுடைய நிழல் புறப்பட மான்விளக்கு எடுத்து ஆங்கு. அதாவது அரங்கத்துக்கு உள்ள போறதுக்கு 2 வாசலை வச்சுட்டாங்க. பூதரை அப்படின்னா ஐம்பூதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பூதரை அப்படிங்கிறது 5 பூதங்களை சொல்லக்கூடிய ஒரு அதனுடைய மீனிங் அது. பூதனைனா ஐம்பூதங்கள் எழுதி மேல்நிலை வைத்து தூணில், அந்த தூணுடைய நிழல் புறப்பட மான்விளக்கு எடுத்து ஆங்கு. அது இதோட பொருள் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி அமைக்கப்பட்ட அந்த அரங்கத்துல மேல்நிலை மாடத்துல 5 பூதங்கள் இருக்கிற மாதிரி எல்லாரும் புகழ்ற மாதிரி சித்தரிச்சு வச்சாங்க. 5 பூதங்கள் அங்க இருக்கிற மாதிரி சித்தரிப்பு செஞ்சு வச்சாங்க. தூண்களுடைய நிழலானது அவையிலையும் நாடக அரங்கத்திலையும் விழாத மாதிரி நல்ல அழகான ஒரு நிழல் விளக்குகள் வச்சு நிறுத்தினாங்க. சரிங்களா? அந்த அதாவது இந்த பக்கம் லைட் வச்சா அந்த லைட் அந்த இடத்துல அந்த விளக்கு வச்சு இது பண்றாங்க அப்படின்னா அந்த பக்கம் போய் நிழல் விழக்கூடாதுங்கிற அளவுக்கு அவங்க வச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட், ஒருமுக எழினியும் பொறுமுக எழினியும் கறந்து வரல் எழினியும் புரிந்து உடன் வகுத்து. ஒருமுக இருந்த, அதாவது ஒருமுக எழினியும் பொறுமுக எழினியும் கறந்து வரல் எழினியும், அதாவது புரிந்துடன் வகுத்து ஆங்கு. இதோட பொருள் பாத்தீங்கன்னா மேடையோட ஒரு புறத்திலிருந்து இன்னொரு புறத்துக்கு மறுபுறம் வரைக்கும் போகக்கூடிய மாதிரி ஒரு செட்டை ஒரு வெளியே வச்சிருப்பாங்க. போகிற மாதிரி அமைக்கப்படக்கூடிய அந்த முகத்திரை. இது இப்ப நீங்க போறீங்க, வாயில் இருக்கு, முகத்திரை ஸ்கிரீன் இருக்கு. சரி, அந்த ஸ்கிரீன் வச்சுக்கோங்க. மேடையோடைய இருபுறத்தில் இருந்தும் நடுவுல ஒன்னோடு ஒண்ணு பொருந்துற மாதிரி அமைக்கப்படக்கூடிய பெருமுகத்திரை. இதுதான் இங்க கான்செப்ட். இன்னொரு முகம் நான் சொல்றது பெருமுகத்திரை. மேடையோட மேலிருந்து தேவைப்படுறப்ப கீழே இருக்கிற மாதிரி அமைக்கப்படக்கூடிய அந்த கறந்து வரல் திரை. 3 திரைகள். முகத்திரை ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இது பண்றப்போ அங்க இன்னொரு வாயில் இருக்கு பாருங்க, அங்கிருந்து இதுக்கு ரெண்டுக்கு சென்டர் பாயிண்ட்ஸ் வரக்கூடிய பெருமுகத்திரை. அந்த மேடை கிட்ட போனதுக்கு அப்புறம் மேல இருந்து அப்படியே துணி வர்ற மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து கறந்து வர்ற திரை அப்படின்னு சொல்லி இந்த மூன்றையும் சிறப்பாக அமைச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓவிய விதானத்து உறைவேறு நித்திலத்து மாலை தாமம் வலையுடன் நாற்றி. ஓவிய விதானத்து, அதாவது ஓவியம் திட்டப்பட்ட பந்தல், உறைவேறு நில, அதாவது நித்திலத்து மாலை தாமம் வலையுடன் நாற்றி. இதோட பொருள் பாத்தீங்கன்னா ஓவிய வேலைப்பாடுகள் செஞ்ச வேலைப்பாடுகள் இருக்கக்கூடிய மேல் விதானத்தையும் மேல அந்த விதானத்தையும் அமைச்சாங்க. அதோட சிறந்த முத்துக்களால செஞ்ச மாலைகளால அரங்கம் பூரா தொங்க விட்டாங்க. இப்படியாக ஒவ்வொன்னையும் புதுமையா மேடையில சிறப்பான ஒரு வேலைப்பாடுகளோட அமைச்சாங்க அப்படின்னா அந்த மேடை எவ்வளவு சிறப்பா இருந்திருக்கும் பாருங்க. ஏன்னா அரசர் வராரு, நாட்டிய தாரகை இவங்கெல்லாம் வராங்க. சரி, அடுத்து விருந்துபட கிடந்த அருந்தொழில் அரங்கத்து பேரிசை மன்னர் பெயர் புறத்து எடுத்த விருந்து. விருந்து பட கிடந்த அருந்தொழில் அரங்கத்து. இப்போ இந்த டைட்டில் பாத்தீங்கன்னா தலைக்கோல் அமைதி அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்திருப்போம். அது என்ன தலைக்கோல் அப்படின்னா அரங்கேற்றத்தை வெற்றிகரமா முடிக்கக்கூடிய ஆடல் மகளுக்கு தலைக்கோல் கொடுத்து சிறப்பு செய்வாங்க. தலைக்கோல் அப்படிங்கிறது இந்த பாடல் வரிகள்ல வந்துடும். என்ன சொல்றது அப்படின்னா பேரிசை மன்னர் பெயர் புறத்து, பேரிசை இசை அப்படின்னா புகழ், இசை அப்படிங்கிறது வந்து புகழ், அதாவது பேரிசைனா அதிக புகழ் இருக்கக்கூடிய, மிகப்பெரிய புகழ் இருக்கக்கூடிய மன்னர் பெயர் புறத்து எடுத்த. பெயர் புறத்து அப்படின்னா இப்போ ஒரு ஒண்ணு கிடையாது. இப்போ இந்த ரெண்டு லைன் பார்த்தலாம். இங்க இருக்கக்கூடிய சின்ன கதை ஒண்ணு சொல்லிடுறேன் பாருங்க. ஒரு மன்னருக்கு இன்னொரு மன்னருக்கு போர் நடக்குது. இதுல ரொம்பவும் புகழ்பெற்ற ஒரு மன்னர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த போர்ல இருந்து புறமுதுகிட்டு புறக்காயம் விட்டு ஓடிடுவார். அப்படி ஓடி போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவருடைய வெண்குடை இருக்கும் இல்லைங்களா, வெண்குடை, அந்த வெண்குடை அந்த காம்பை எடுத்து, சரிங்களா, அதை சுத்தி என்ன சொல்றது, சாம்புநாதம் அப்படின்னு இருக்கக்கூடிய அந்த பொன்னால் செய்யப்பட்ட சில டெக்கரேஷன் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. சோ அந்த வெண்குற்றை குடையுடைய காம்பு அதுதான். அது எங்க இருந்து எடுத்திருக்காங்க? போர்ல வந்துட்டு புறமுதுகிட்டு ஓடின அரசனுடைய வெண்குற்றை குடையில இருக்கக்கூடிய அந்த காம்பு. சரிங்களா? இதுதான் அங்க சொல்லப்படுற ஒரு விஷயம். இங்க என்னன்னா, பேரிசை மன்னர் பெயர் புறத்து எடுத்த சீரியல் வெண்குடை காம்பு நனி கொண்டு, சரிங்களா, நனி கொண்டு, அதாவது பேரிசை மன்னர் பெயர் கொடுத்து சீரியல் வெண்குடை காம்பு, அந்த வெண்குடையுடைய காம்பை எடுத்து நனி கொண்ட இது எடுத்துட்டு கண்ணிடை நவமணி ஒலுக்கிய மன்னி அப்படின்னு சொல்றாரு. அதாவது நாவல் அம் பொலம் தட்டு, அதாவது இங்க இருக்கக்கூடிய கண்ணிடை நவமணி ஒலுக்கி மன்னிய நாவல் அம் பொலம் தகட்டு. நாவல் அம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, நாவலம் அப்படிங்கிறது சாம்பு, அதாவது சாம்பு நதம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த வகை பொன், இடநிலம் போக்கி அப்படின்னு சொல்றது. அதாவது பெரிய புகழ் கொண்ட பகை மன்னன் கூட நடந்த அந்த போர்ல தோற்று போய் புறங்காட்டின அந்த அரசங்கிட்ட இருந்து பறிச்ச அழகான வெண்கொற்றை குடையோட காம்புல செய்யப்படுவது. அந்த காம்போட கணுக்கள் பூராவும் நவமணிகளால இழைச்சி அந்த கணுக்களுக்கு இடைப்பட்ட பகுதிகளில் சாம்பு நதம் அப்படின்னு சொல்லக்கூடிய பொன்னால செய்யப்பட்ட தகட்டை வலம்புரியாகவும் இடம்புரியாகவும் சுத்தி கட்டி அதை ஒரு கோல் மாதிரி செய்வாங்க. That is தலைபுரி கோல் சொல்றாங்க, தலைக்கோல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? இப்ப அடுத்து பாருங்க, காவல் வெண்குடை மன்னவன் கோயில் இந்திர சிறுவன் சயந்தன் ஆக என. அதாவது காவல் வெண்குடை மன்னவன் கோயில் இந்திரன் சிறுவன் சயந்தன் ஆக என. என்ன சொல்றாங்கன்னா, அதாவது வந்தனை செஞ்சு வழிபாடு, அதாவது வந்தனை செஞ்சுட்டு வழிபாடு தலைக்கோல். இதோடைய பொருள் பாருங்க, இங்க வெண்கொற்றை குடையிலிருந்து எழுதப்பட்ட அந்த உலகத்தை ஆளக்கூடிய மன்னனுடைய அரண்மனையில் அதை வச்சு, அந்த காம்பு எடுத்து வந்து வச்சு, இந்திரன் மகனுடைய பேர் சயந்தன், அதுக்கு அந்த வெண்கொற்றை அந்த காம்புக்கு பேரு சயந்தன் அப்படின்னு அந்த கோலையை வச்சு அப்படியாக நினைச்சு மந்திர விதியால வழிபாடு செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வந்தனை செய்து வழிபடு தலைக்கோல் புண்ணிய நன்னீர் பொன்குடத்து ஏந்தி, புண்ணிய நன்னீர், புண்ணிய நன்னீர் பொன்குடத்து ஏந்தி, அதாவது மன்னி அப்படின்னா கழுவிய, அதாவது தண்ணி போட்டு வாசம் பண்றது, கழுவிய பின்னர் மாலை அணிஞ்சு. இதோட பொருள் பாத்தீங்கன்னா, அந்த தலைக்கோலை புண்ணிய நதிகளிலிருந்து பொற்குடங்களால, பொன்னால் செய்யப்பட்ட குடங்களால தண்ணி முகந்துட்டு வந்து நல்ல நீரால, நன்னீரால அதை நீராட்டுவாங்க. சரிங்களா? நலம் தரு நாளால் பொலம்பூன் ஓடை, நலம் தரு நாளால் பொலம்பூன் ஓடை அரசு உவா தடக்கையில் பரிசினர் கொண்டு. அதாவது இதுல என்ன சொல்லுவாங்கன்னா, ஓடை அப்படின்னா முகப்படம், யானைகளுக்கு முகத்துல முன்னாடி கட்டுறாங்க பாருங்க, அந்த முகப்படம். அரசு ஓனா பட்டத்து யானை, பட்டத்து யானை, பட்டத்து யானையுடைய தடை கையில கொடுத்து பரசினர் அப்படின்னா வாழ்த்தினர் அப்படின்றது பொருள். பரசினர் கொண்டு, அதாவது முரசு எழுந்து இயம்ப பல் இயம், முரசு எழுந்து இயம்ப பல் இயம் ஆர்ப்ப. சரி, இங்க என்ன மெசேஜ் இங்க சொல்லியிருக்காங்க, அப்படி டெக்கரேஷன் பண்ணி வச்ச அந்த தலைக்கோல் இருக்குது பாருங்க, அதுக்கு பட்டத்து யானையுடைய அந்த கையால, அதாவது இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா மாலைகளை அணிவிச்சு பொருத்தமான ஒரு நல்ல நாள்ல பொன்னால செஞ்ச பூணினையும் முகப்படத்தையும் இருக்கக்கூடிய பட்டத்து யானையுடைய கையில வாழ்த்தி தருவாங்க. சரிங்களா? இதுதான் அங்க இருக்கிற பொருள். அரைசோடுப்பட்ட ஐம்பெரும் குழுவும் தேர்வலம் செய்து கவிகை கொடுப்ப ஊர்வலம் செய்து புகுந்து முன் வைத்து யாங்கு. அரைசோடுப்பட்ட ஐம்பெரும் குழுவும், ஐம்பெரும் குழுவோட, சரிங்களா, அரசன் வந்து, அதாவது என்ன சொன்னா ஊர்வலம் செய்து புகுந்து முன் வைத்து ஆங்கு. இதோட பொருள் பாத்தீங்கன்னா முரசுகள் முழங்க பல்வேறு வாத்தியங்கள் ஒலிக்க அரசரும் அரசருடைய அந்த ஐம்பெரும் குழுவினரும் எல்லாம் சேர்ந்து வர அந்த பட்டத்து யானை, சரிங்களா, அந்த பட்டத்து யானை வந்துட்டு என்ன பண்ணா தேரை வலம் வந்து, இதை தான் அங்க சொல்லியிருப்பாங்க. அதாவது தேர் வலம் செய்து கவிகை கொடுப்ப, தேரை வலம் வந்து என்ன சொல்லுது, அது அது என்ன சொல்றது, அது மேல இருக்கக்கூடிய கவிஞன் கிட்ட அந்த தலைக்கோலை கொடுக்கும் அந்த யானை. எந்த அந்த தேருக்குள்ள அந்த கவிஞர் இருப்பார் பாருங்க, அந்த கவிஞன் கிட்ட அந்த யானை கொடுக்கும். அப்புறம் எல்லாரும் ஊர்வலமா அரங்கத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த தலைக்கோலை கவிஞன் ஆடல் அரங்களை கொண்டு போய் வைப்பாரு. இப்படியாக மாதவியோட ஆடல் அரங்களை தலைக்கோல் வைக்கப்பட்டது. அந்த தலைக்கோல் எவ்வளவு சிறப்பு பாத்தீங்களா? எதிர் மன்னன் கிட்ட எதிர், அதாவது ஒரு புகழ்பெற்ற மிகப்பெரிய இசை புகழ்பெற்ற ஒரு மன்னன் கிட்ட போர்ல ஜெயிச்சு அந்த வெண்குற்ற கொடையிலிருந்து எடுத்த அந்த காம்பை வலம்புரி இளம்புரின்னு சொல்லிட்டு தங்கத்தாட்டால இது பண்ணி நவமணிகளை டெக்கரேஷன் பண்ணி யானை கையில கொடுத்து தேரை சுத்திட்டு வந்து எவ்வளவு சிறப்பு அந்த தலைக்கோலுக்கு. ஸோ அவ்வளவு புகழ் வாய்ந்த அந்த தலைக்கோல் வந்து அந்த ஆடல் அரங்குல வைக்கிறாங்க. இப்போ மாதவியினுடைய நாட்டியம், அந்த மங்கள பாடல், இது இதை பத்தி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இயல்பினின் வளா இருக்கை, வளா ஆ இருக்கை முறைமையின் குயிலுவமாக்கல். குயிலுவ அப்படின்னா குயிலுவமாக்கல்னா இசை கலைஞர்கள் சொல்லுவாங்க, இசை கருவிகள் வாசிப்போர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நெறிப்பட நிற்ப. இப்போ அரசன் முதலாக எல்லோரும் தத்தம் தகுதிக்கேற்ப. இப்ப இங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அரசன் வராருன்னா அவருக்குன்னு ஒரு தனி சீட் இருக்கும், அவருடைய அமைச்சர் வராருன்னா அவருக்குன்னு ஒரு தனி சீட் இருக்கும். அந்த மாதிரி அரசன் முதல் எல்லாரும் தம் தகுதிக்கு ஏத்த மாதிரி போட்டு வச்சிருந்த இருக்கையில போய் உக்காந்தாங்க. அதுக்கு பக்கத்துல இசைக்கருவிகள், அதாவது குயிலுபமாக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இசைக்கருவிகள் வாசிக்கிறவங்க நிற்க வேண்டிய முறைப்படி அப்படி ஓரமா போய் அவங்கவுங்க இடத்துல அவங்கவுங்க நின்னாங்க அப்படின்றது என்னுடைய மீனிங். வழக்கால் முன் மிதித்து ஏறி அரங்கத்து வளத்தூண் சேர்தல் வழக்கென பொருந்தி. வழக்கால் வலது காலை எடுத்து வச்சு மாதவி வந்து உள்ள போகும்பொழுது பாத்தீங்கன்னா அரங்கேற்றம் செய்ய வேண்டிய நாடக கணிகையாகிய மாதவி அரங்கத்துல வலது காலை முன்வச்சு ஏறி பொறுமுகு எழினிக்கு பக்கத்துல வலது தூண் பக்கத்துல போய் நிற்பாங்க. அப்ப இடது தூண் ஓரத்துல போய் யார் நிக்கிறது அப்படின்னா அங்க பின்னாடி பேக்ரவுண்ட்ல ஆடுறாங்க பாருங்க, அவங்க அங்க போய் நிற்பாங்க. அதுக்கு கணிகைன்ற ஒரு பேர் இங்க வரும். என்ன நான் சொல்றேன், போய் நிற்க வேண்டியது மரபு அப்படிங்கிறத அங்க போய் நின்னாங்க. இந்நெறி வகையால் இடத்தூண் சேர்ந்த தொல்நெறி இயற்கை தோரிய மகளிரும். சரிங்களா? தொல்நெறி இயற்கை தோரிய மகளிர். தோரிய மகளிர்னா ஆடலில் தேர்ந்த பெண்கள். இது ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி ஆடலில் தேர்ச்சி பெற்ற ஆடலில் தேர்ந்த பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரங்கேறிய தோரிய மகளிரும் தொன்று தொட்டு வர்ற முறைப்படி ஒருமுக எழினிக்கு பக்கத்துல இடது பக்கத்து தூண்கிட்ட போய் நின்னாங்க. சரிங்களா? நெக்ஸ்ட், சீர் இயல் பொலிய நீர் அல நீங்க வாரம் இரண்டும் வரிசையின் பாட. சீர் இயல் பொலிய நீர் அல, அதாவது இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா கூடிய குருவிகள், அதாவது கூடிய கருவிகமாக்கல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது குயிலுவ கருவிகள் எல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நன்மை பெருகவும் தீமை நீங்கவும் வேண்டி ஓரெட்டு வாரம் ஈரெட்டு வாரம் அப்படின்னு தெய்வ பாடல்களை முறையா பாடினாங்க. அப்புறம் அந்த பாடலோட முடிவுல இசைக்கிறதுக்கு இருக்கக்கூடிய அந்த இசை கருவிகள் எல்லாமே சேர்த்து கூட்டாக இசைச்சாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இசை கருவிகள் எப்படி ஒலிச்சது அப்படின்னு சொல்லிட்டு இதுல கொடுத்துருப்பாங்க. குழல் வழி நின்றது யாழே, யாழ் வழி தன்னுமை நின்றது தகவே, தன்னுமை பின்வழி நின்றது முழவே. பாருங்க, யாழு தன்னுமை கூடவே பாருங்க முழவு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். சரி, இதனுடைய மீனிங் என்ன சொல்றோம் அப்படின்னா, இதோட பொருள் வந்துட்டு குழல் வழியா யாழிசை நின்னுச்சு, யாழிசைக்கு ஏத்த மாதிரி தன்னுமைன்னு சொல்லக்கூடிய ஒரு மத்தளம் ஒலிச்சது, பின்வழி நின்ற முழவே முழவொடு கூடி நின்று இசைத்தது ஆமந்திரிகை. ஆமந்திரிகைன்னா இடக்கை வாத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இசைத்தது ஆமந்திரிகை. ஆமந்திரிகை அப்படின்னா இடக்கை வாத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய பொருள் பார்த்தீங்கன்னா தன்னுமையோடு சேர்ந்து முழவு ஒலிச்சது, முழவு கூட சேர்ந்து இடக்கை வாத்தியம் ஒன்னா சேர்ந்து ஒலிச்சது. இப்படியாக எல்லா கருவிகளும் சேர்ந்து இசைத்தது, இசை கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. மாதவி மன்னரிடம் பரிசு பெறுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. பொன் இயல் பூங்கொடி புரிந்துடன் வகுத்தன, பொன்னியல் பூங்கொடி புரிந்துடன் வகுத்தன, நாட்டிய நல்நூல் நன்கு கடைபிடித்து காட்டினல் ஆதலின் அப்படிங்கிறது இதுல சொல்லக்கூடிய வரிகள். பொன்னால செஞ்ச ஒரு பூங்கொடி வந்து நடனமாடின மாதிரி மாதவி அரங்கத்துல வந்து நாட்டிய நூல்ல சொன்ன மாதிரி முறைமை தவறாம பாவம் அபிநயம் இதை சரியா கடைபிடிச்சு எல்லாரும் பாக்குற மாதிரி அழகா ஆடுனா அப்படின்றது அதுல சொல்லுவாங்க. இதுல காவல் வேந்தன், வேந்தன் அரசன் தெரியும். காவல் வேந்தன் இலை பூங்கோதை இயல்பினில் வள அமை தலைக்கோல் எய்தி தலை அரங்கு ஏறி விதிமுறை கொள்கையின் ஆயிரத்தென் கழகு.
கழுஞ்சு, அதாவது இங்க இருக்கக்கூடிய கழுஞ்சு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்க நல்லா மைண்ட் வச்சுக்கோங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வகையான எடையை சொல்லக்கூடியது. கழுஞ்சு ஒரு முறையாக பெற்றனல் அப்படின்றது ஒரு இதா சொல்லப்படுது. அதாவது கழுஞ்சு அப்படின்னு ஒரு வகை எடை வகை, ஒரு முறையாக பெற்றனல் சொல்லலாம். அதாவது மாதவி கூத்துக்குரிய இயல்புகள் இருந்து கொஞ்சம் கூட மாறாம, வள அமை அப்படின்னா குற்றம் இல்லாம மாறாம ஆடுனா அந்த ஆட்டத்தை பார்த்து அகமகிழ்ந்த, அதாவது அகமகிழ்ந்த அரசன் மன்னன் கிட்ட இருந்து தலைக்கோள் அப்படின்ற அந்த பட்டத்தை பெற்றாள். தலைக்கோள் எய்தி பட்டத்தை பெற்றாள். சரிங்களா? அரங்கேற்றம் செய்கிற நாடக கணிகருக்கு பரிசு இவ்வளவு அப்படின்னு நூல்ல விதிச்ச முறைப்படி 1008 கலைஞ்சு பொன் மாலைய மன்னன் கிட்ட இருந்து பரிசா வாங்கிட்டா அப்படிங்கிறது இந்த பாடலுடைய முடிவு. இதுதான் இந்த பாட்டு. அந்த பாட்டினுடைய பொருள் கொடுத்துருக்கு, அந்த வார்த்தைகள் முடிஞ்ச வரைக்கும் கொடுத்துருக்கு. இவ்வளவுதான் இங்க இருக்கக்கூடிய சிலப்பதிகாரனுடைய வார்த்தைகள். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைய கிளாஸ் வீடியோஸ் இதோட கம்ப்ளீட் ஆகுது. Thank you. அடுத்த கிளாஸ் வீடியோ சந்திப்போம்.